எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு நான்கு. தோராய மதிப்பு சரியான மதிப்பு ஒப்பீடு. நுழையும் முன் ராணி மற்றும் ராஜாவிடம் அவருடைய அம்மா கீழ்காணும் புதிர் கணக்கை, அதாவது ஒன்பது லட்டுகளில் ஒரு லட்டு மட்டுமே சிறிது எடை அதிகம், அதனை இரண்டு முறை மட்டுமே தராசை பயன்படுத்தி கண்டுபிடியுங்கள் என புதிரை கூறும் பொழுது ராணி மட்டுமே உடனே விடையை கூறினாள். ராணி எப்படி விடையை கண்டுபிடித்திருப்பாள்? நீங்களும் கண்டுபிடியுங்கள் என ஆர்வமூட்டும் விதமா நுழையும் முன் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. கற்றலின் தருணம். இந்த செயல்பாட்டிற்கு தேவையான பொருள்களான வெவ்வேறு எடை அளவுகளில் காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் போன்ற உண்மை பொருள்களையும் மின்னணு தராசினையும் ஆசிரியர் முன்னதாகவே தயார் நிலையில் வைத்திருக்கும் போது திட்டமிட்டபடி செயல்பாட்டினை மேற்கொள்ள முடியும் அல்லவா? நான்காம் வகுப்பு மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரிக்கணும். ஒவ்வொரு குழுவினரும் தங்களுக்கு பிடித்த ஏதேனும் ஐந்து பொருள்களை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு பொருளாக எடுத்து பார்த்து தோராயமான எடை எவ்வளவு இருக்கும் என்பதை அட்டவணைப்படுத்தணும். பிறகு குழுவினர்கள் இடம் மாறி வந்து பொருள்களை ஒவ்வொன்றாக எடுத்து தராசில் வைத்து சரியான எடையினை கண்டறிந்து அட்டவணைப்படுத்தணும். பிறகு ஆசிரியர் தோராய எடையையும் சரியான எடையையும் ஒப்பிட்டு எந்த குழுவினர் அதிகமான பொருள்களை சரியான எடைக்கு அருகில் தோராயப்படுத்தினார்களோ அவர்களை நட்சத்திரம் வழங்கி பாராட்டணும். தோராய எடையினை கூறுவதில் குழப்பம் ஏற்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். நிறுத்தல் அளவைகளில் வகுத்தல். கற்றலின் தருணம். ஐந்தாம் வகுப்பு மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரித்து பின்னிணைப்பில் உள்ள படங்களின் தொகுப்பின குழுவிற்கு ஒன்று வீதம் கொடுக்கணும். ஆசிரியர் தொடங்கலாம் என்று கூறியதும் குழுவினர் தங்களுக்கான படத்தொகுப்பின் பின்புறமுள்ள கணக்கினை செய்து முடித்து வெற்றி என்று கூறணும். எந்த குழுவினர் விரைவாகவும் சரியாகவும் செய்து முடிக்கின்றனரோ அவர்களே வெற்றி பெற்ற குழுவாகும். இவ்வாறு மாணவர்கள் வகுத்தல் செயல்பாட்டினை மேற்கொள்ளும் போது உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும்.